எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
Kumbakonam அருகே ராகு ஸ்தலத்தில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் மெகா அன்னதானம் 1000 பேருக்கு வழங்க முடிவு செய்து நேற்று முதல் தொடங்கப்பட்டுள்ளது. முதல் நிகழ்ச்சியை மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் அவர்கள் தொடங்கி வைத்தார். கோயில்கள் நிறைந்த பகுதி kumbakonam. கும்பகோணத்தில் மகாமக பெருவிழா காணும் 12 சிவாலயங்கள் அமைந்துள்ளது. அதேபோல் வைணவ சைவ கோயில்கள் ஏராளம் இங்கு உள்ளது. kumbakonam பகுதியில் 3 பெரிய கோயில்கள், அதாவது நவக்கிரக கோயில்கள் அமைந்துள்ளது. சூரியனார் கோவில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமாக உள்ளது. கஞ்சனூர் சுக்கிரன் கோயில் மதுரை ஆதீனத்திற்கு சொந்தமாக உள்ளது. திருநாகேஸ்வரத்தில் அமைந்துள்ள ராகுஸ்தலமான நாகநாத சுவாமி திருக்கோவில் தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக பராமரிக்கப்படும் இந்த கோவிலில் முதன் முதலாக மதியம் வெளியூரிலிருந்து வர பக்தர்களுக்காக அன்னதானம் தொடங்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30க்கு தொடங்கும் ராகு கால வழிபாட்டிற்காக மதியம் 12 மணிக்கே அங்கு வெளி மாவட்ட பக்தர்கள் வருகை தந்து காத்திருப்பார்கள். அவர்களுடைய பசியை போக்கும் வகையிலே இந்த மெகா அன்னதானம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த அன்னதானத்தை கர்நாடகத்தைச் சேர்ந்தவர்களும் நேற்று கலந்து கொண்டனர். முதல் அன்னதானத்தை மயிலாடுதுறை எம்பி ராமலிங்கம் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசின் தலைமை கொறடா கோவி செழியன் அவர்களும் கஞ்சனூர் கோக்க அண்ணாதுரை மற்றும் உப்பிலியப்பன் கோயில் அறங்காவலர் குழு தலைவர், திருநாகேஸ்வரம் ராகநாதசாமி அறங்காவலர் குழு தலைவர் சிவா முன்னிலையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயில் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகிகள், குழு இயக்குநர்கள் உள்ளிட்ட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த அன்னதானத்தை, முதல் அன்னதானத்தை கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பெண்கள் பெற்றுச் சென்றனர். அந்த காட்சிகள்.